ஏற்காட்டில் நாற்பத்தி எட்டாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியின் ஒரு பகுதியாக செல்லப்பிராணிகள் கண்காட்சி நடைபெற்றது. கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நடந்த இந்த கண்காட்சியில் ஜெர்மன் ஷெப்பர்ட், லேப், பொமரேனியன் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து வகையான நாய்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தின. அத்துடன் குதிரைகள் மற்றும் பறவைகளும் கண்காட்சியில் பங்கேற்றன. அப்போது காவல்துறையில் உள்ள மோப்ப நாய்கள் தங்கள் எஜமானர்களுக்கு கட்டுப்பட்டு பொருட்களை கண்டுபிடித்து அசத்தின. இதனை கூடியிருந்த சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
ஆ, அவர் கண்டுபிடிச்ச உடனே அந்த உட்காந்து நமக்கு கம்யூனிகேட் பண்றாரு.
இது என்னோட டாக். இவன் வந்து ஷீப்பு. இவன் வந்து ஒரு மினியேச்சர் ப்ரீடு. ஸோ ஷிட்ஸுவும் டாய் பூடலும் மிக்ஸ். இவன் இவன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ஃபார்ட்டி எயித் ஃப்ளவர் ஷோவில் டாக் ஷோ இருக்குன்னு சொன்னதுனால ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து என்னோட டாக் எடுத்து வரேன்.
இதோட நேம் வந்து சிட்ஸு. நாங்கள் வந்து குட்டி வயசுலேருந்தே இதை வளர்த்திட்டு இருக்கோம். இப்போ வந்து இதுக்கு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகுது.
இந்த டாக் பேர் வந்து கண்ணம்மா. இது வந்து லேப்ரடார் பிரீட். அவர் பேர் வந்து தங்கம். அவர் கோல்டன் ரெட்ரைவர். இங்க தடுப்பூசியும் போடுறாங்கங்க. அது எங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்துச்சு. இன்னைக்கு வெதரும் ரொம்ப நல்லா இருக்கு.
கோவை மாவட்டம் பில்லூர் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் பில்லூர் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் எட்டு அடி வரை உயர்ந்துள்ளது. அணையில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பவானி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. எனவே ஆற்றில் இறங்கி யாரும் குளிக்கவோ துணி துவைக்கவோ வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஞாயிறு அன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி அணையின் நீர்மட்ட உயரம் எண்பத்தி ஏழு அடியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆழியார் கவியருவிக்கு ஐந்து மாதங்களுக்கு பிறகு நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை தொடர்கிறது. அருவிக்கு வரும் நீரின் அளவு சீரானவுடன் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என வனத்துறை தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.